Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக அண்ட் எளிமையாக பண்ணக்கூடிய ஒரு ரொம்பவே டேஸ்டியான ஒரு பப்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சட்டுன்னு இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து அவன் தேவையில்லை, வேறு எந்த ஒரு கஷ்டமான பொருட்களும் தேவையில்லைங்க. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சட்டுன்னு வந்து ஒரு 20 நிமிஷத்தில் குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. அப்படியே கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அதே சுவையில் இருக்குங்க. ரொம்ப அருமையான எளிமையான முறையில் இந்த பப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பல் பூண்டு இது குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் வந்து கேப்சிகம் இருந்தால் கூட அது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி கொஞ்சம் போல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வதங்கி வரும். அந்த பதத்துக்கு நம்ம வந்து இதை வதக்கி கொடுத்துக்கலாங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு அந்த ஸ்டஃபிங் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போல் உப்பும் சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொஞ்சம் குழைவாக வரைக்கும் வேக விட்டுக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு தக்காளி சாப்பிட்றதுக்கு அந்த கடிக்கும் போது சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் கூட நீங்கள் உள்ளே கலந்துக்கலாங்க. கடைசியாக இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், நம்மளோட காரத்திற்கு ஏற்ப வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து சிக்கன் இல்லைன்னா மட்டன் மசாலா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை மணமெல்லாம் போய் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வந்து வெறுமனை மசாலா சேர்த்துட்டு இது கூட கலந்தோன்னா அது கூட ஒட்டி பிடிக்காமல் மசாலா கரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கலந்தோம்னா எல்லாமே நல்லா பிடிச்சி நம்மளுக்கு கொஞ்சம் திக்காக நம்மளுக்கு கிடைக்குங்க. உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி எல்லாம் வற்றி கொஞ்சம் திக்காகட்டுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. கடைசி கொஞ்சம் போல் நல்ல வாசனைக்காக நறுக்குன மல்லியில் சேர்த்துட்டு மொத்தத்தையும் நல்லா கலந்துட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து வெஜ்ஜில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து நம்ம இதோடய இந்த ஸ்டஃபிங்கை முடிச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து எக் வச்சு செய்கிறனால இந்த ஸ்டஃபிங்க்கு அப்புறம் எக்கு வந்து நம்ம ஃப்ரை பண்ணணுங்க.
மொத்தத்தையும் கலந்துட்டு இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்தது நமக்கு தேவையான அளவுக்கு முட்டைகளை அவிச்சு எடுத்துக்கலாங்க. முட்டையை வந்து கொஞ்சம் கத்தி வச்சு நம்ம வந்து கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு சின்ன நூல் வச்சுட்டு அந்த முட்டையை வந்து கரெக்டாக கட் பண்ணோன்னா அந்த கருவெல்லாம் நம்மளுக்கு பிரிஞ்சு வராமல் நல்லா கரெக்டாக கட்டாகி வருங்க. இந்த மாதிரி எல்லா முட்டைகளையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா முட்டையும் சூப்பராக கட் பண்ணி தயார் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த முட்டைக்கான உப்புக்கு கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா ஒரு நம்மளோட காரத்திற்கேற்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த எண்ணெயை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா எல்லா முட்டைக்கும் வேணும் இல்லையா, அதனால் எண்ணெய் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை ஒவ்வொன்றத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா முட்டைகளையும் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கருவெல்லாம் உடஞ்சிடாமல் இந்த மாதிரி மெல்லமாக திருப்பி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் ரெண்டு பக்கமும் அந்த மசாலாலாம் கலந்து நல்லா ஃப்ரை ஆகி வரட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நமக்கு வந்து இந்த மாவு வேணும் இல்லையா, அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. இது கூட வந்து ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கலாங்க. முட்டை சேர்த்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்லா அது வந்து ஈஸியாக வந்து அது நம்மளுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகி வந்துடும். நல்லா பிஞ்சு போகாமல் நார்மலாக அந்த தோசை மாதிரி இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு கிடைக்குங்க. கூடவே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லைனா ஒரு பீட்டர் வச்சு கூட நம்ம வந்து நார்மலாக நம்ம பவுலில் வச்சு கலந்து எடுத்துக்கலாங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் லூஸாக இருக்கணுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இதில் கொஞ்சத்தை வந்து தனியாக ஒரு சின்ன குட்டி பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து கடைசியாக அது வந்து அதை சீல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒட்டுறதுக்கு வேணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் போல் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாவெல்லாம் நல்லா ஒரு தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்கு கொஞ்சம் போல் அந்த கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது வந்து தோசை மாதிரி இந்த மாதிரி இந்த நார்மலாக நம்ம தோசை கரண்டி வச்சு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேய்க்காமல் ஒரு கரண்டி ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாங்க. சுற்றி விடும்போது அப்போ தான் அது வந்து கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு தின்னாக கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப திக்காக இருக்கும், தோசை மாதிரி இருக்குங்க. இது பாருங்கள், ஈஸியாக திரும்பிடும். நம்ம வந்து முட்டை சேர்த்து நம்ம வந்து மாவு அரைச்சிருக்கறனால இது வந்து ஈஸியாக திரும்பிடும். மிதமான ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு இது வந்து ஒவ்வொன்றா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதமுள்ள எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாங்க தயார் பண்ணி.
பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவாகவே ரெடி ஆகி வந்துருங்க. நம்ம அப்படியே எடுத்து திருப்பி விட்டுக்கலாங்க. ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. நம்மளுக்கு வந்து அது ஒட்டிட்டு பிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி எதுவுமே சொதப்பாதுங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு இது வந்து கிடச்சிருங்க. இந்த மாதிரி மீதமுள்ள எல்லாத்தையும் தயார் பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுலேருந்து ஒன்றை மட்டும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ இதுலேருந்து ஒன்றே மட்டும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாங்க. இதில் வந்து நம்ம வந்து தனியாக ஒரு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் இந்த ப்ரஷ் இருந்துச்சுன்னா ப்ரஷ் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் இல்லை கையில் கூட சுற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே வந்து இது சீல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் அது நல்லா ஒட்டி பிடிச்சி மசாலா பிரிஞ்சு வராமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. மசாலா ஒரு ஸ்பூன் வச்சதுக்கப்புறமா அந்த முட்டையை ஒன்றே ஒன்று ஒரு பீஸ் எடுத்து அது மேலே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் நீட்டாக மடித்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கூட இந்த மாதிரி மைதா அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே மெதுவாக மடித்து விட்டுக்கலாங்க. அது பிரிஞ்சிடாமல் நல்லா இந்த முட்டை மேலே நல்லா கவர் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா லேஸாக இருக்குங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மாவு நல்லா லேஸாக இருக்குது. ரொம்ப தடிமனாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரை ஆகி வரும்போது அந்த டேஸ்ட் கிடைக்காதுங்க. ரொம்ப மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி தோசை ஊற்றும் போது நல்லா லேஸாக நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியை கரைச்சிட்டு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டோம்னா இந்த மாதிரி லேஸாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சீல் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா பிரிஞ்சிடாமல் நீட்டாக இந்த மாதிரி எல்லாத்தையும் மடித்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு அதுக்கு வந்து 2-3 லேயர் ரெடி பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் அதே டேஸ்ட்டில் இருக்கும், பக்காவாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். எல்லாருமே இதில் கடையில் வாங்கினதா அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. வெளியில் பிரிஞ்சிடாமல் இந்த மாதிரி நீட்டாக எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க.
அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மூழ்கிற அளவு எண்ணெய் வேண்டாங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்து சரியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொன்றத்தையும் போட்டு மிதமான தீயில வந்து இது நல்லா சவக்க விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சு போயிடும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்காதுங்க, சொதப்பிடும். அதனால் மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் நல்லா பொறுமையாக சவக்க விட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அப்படியே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது வந்து கரண்டி வச்சு திருப்பாமல் நமக்கு வந்து அந்த வீட்டில் வந்து சப்பாத்தி எடுக்கிற அந்த இடுக்கி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு திருப்பும்போது நம்மளுக்கு வந்து நல்லா பீயாமல் நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் நம்ம மேலே தெறிக்காதுங்க. அதனால் இந்த இடுக்கி வச்சு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா மெல்ல அந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. பார்த்து கருக விட்டுறாமல் இந்த மாதிரி சவக்க சவக்க ஒவ்வொரு சைடும் சைடு பை சைடு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா சைட்லேயும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி நிற்க வச்சு நல்லா அது வந்து சைட்லேயும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செவந்தாச்சு. இன்னும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா சவக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இது வந்து சைட்லேயும் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளேயும் நல்லா மாவாக இல்லாமல் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக செவந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கு மீறி வேண்டாம், இந்த அளவுக்கே சரியாக இருக்குங்க. இப்போ ஒவ்வொன்றத்தையும் நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சு விட்டுட்டு மெதுவாக அழகாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நல்ல செவக்க செவக்க சூப்பராக நம்மளுக்கு பப்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதமுள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக வந்து ரொம்ப அட்டகாசமான சுவையில் நம்ம வீட்டிலே அருமையாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பப்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை மட்டும் சீக்கிரம் வேக வச்சுட்டோன்னா போதுங்க, கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நிமிஷமே அட்டகாசமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம கடைகளில் வந்து வாங்கி சாப்பிட்ற அதே பக்குவமான சுவையில் இருக்குங்க. நம்ம வீட்டில் உள்ள சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. நன்றிங்க.